நம்ம எதிரியை காலி செய்ய வேண்டும் என்றால் ஆப்ஷன் ட்ரேடிங் கற்றுக் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் வந்து ஃபன்னுன்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. நிறைய பேர் எனக்கு வந்துட்டு இருக்கிற கொயரிஸில் வந்து நிறைய பேர் என்னமா சொல்லுவாங்க, சார் என் ஃப்ரெண்டு சொன்னான்ட்டு ஆப்ஷன் பையிங் செல்லிங் அப்படின்னு சொன்னான்ட்டு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாங்க சார், என் ஃப்ரெண்டு சொன்னா அப்படின்ட்டு இவ்வளோ அமௌண்ட்டு போட்டாங்க சார், இப்போ எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடுச்சிங்க சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் வந்து கேட்டிருக்கிறேன். ஸோ இவர் அந்த மாதிரி தான் கேட்டிருக்கிறாரு. நம்ம எதிரியை காலி பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா காலி ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பட் நாம் வந்து எதுக்கு வந்து எதிரியை வந்து நாம் வந்து காலி பண்ணணும், எதிரியும் நாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் வந்து சொல்லணும். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபன்னான கொஷின்லாம் வேண்டாம். ஃபன்னான கொஷின் கூட எதிரியை வந்து காலி பண்ணக்கூடாது. எதிரியும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைங்க. எதிரி நல்லா இருந்தால் தான் நீங்கள் வாழ்கிறத வந்து உங்கள் எதிரி பார்த்து ஐயோ அவன் அப்படி வாழ்றானே அப்படின்னு அவனுக்கு கொஞ்சம்.